பூஜா பூஜா அங்க பாரு, அம்மா வர்றாங்க. கையில ஏதோ வச்சிருக்காங்க பூஜா.
ராகுல் பூஜா ரெண்டு பேரும் இங்கதான் இருக்குதா? நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? நான் சென்னையில இருந்து வர்றப்ப உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்குது பாரு. உங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப பிடிச்ச பர்கர் வாங்கிட்டு வந்திருக்குது. ஏன் பாத்துட்டே இருக்குது? வந்து சாப்பிடுங்க.
ஹை அம்மா, எங்களுக்கு பர்கர்னா ரொம்ப பிடிக்கும். தேங்க்ஸ்மா. சென்னையிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தீங்களா? என்ன பர்கர்மா? வெஜ் பர்கரா சிக்கன் பர்கரா?
என்ன ராகுல் இது சிக்கன் பர்கர் எல்லாம் கேக்குது? நம்ம எப்பவும் வெஜ் தானே சாப்பிடும், கட் பண்ணி சாப்பிடுங்க.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. இந்த கிராமத்துலேருந்து ஒன்றுமே கிடைக்காம ரொம்ப போர் அடிச்சிருச்சு தெரியுமா? நல்ல வேளை நீங்கள் பர்கர் வாங்கிட்டு வந்தீங்க. என்ன போட்டிருக்கு? கிறிஸ்பி வெஜ்ஜுன்னு போட்டிருக்கு. ஹை சூப்பர்மா, பார்க்கறக்கே சூப்பராக இருக்கு. உள்ளே என்னென்ன போட்டிருக்காங்க? எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க, மேயோ போட்டிருக்காங்க.
ராகுல் அண்ணா, ராகுல் அண்ணா எனக்கு கொடுங்கண்ணா, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பார்க்கறேன். ஹை டேஸ்டா இருக்குண்ணா. அம்மா என்னம்மா நீங்க ரெண்டே ரெண்டு பர்கர் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சரி, நானும் ரோஜாவும் ஒன்னு ஷேர் பண்ணிக்கிறோம். பூஜா, நான் உனக்கும் ராகுலுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்குது, வேற யாருக்கும் வாங்கிட்டு வரல. நீ உனக்கு வேணும்னா நீ உள்ளே வந்து சாப்பிடு, இல்லைன்னா நீ இங்கேயே இரு. வா ராகுல், நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் சாப்பிடலாம்.
Thanks Pooja. நீயும் இப்போ வேண்டான்னு சொல்லிட்டியா? நானே இதை ரெண்டையும் சாப்பிட்ருவேன். அம்மா எப்படியும் பர்கர் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஜாலி ஜாலி, எனக்கு இன்னைக்கு ரெண்டு பர்கர் கிடைச்சிருச்சு.
ராகுல், ஏன் ராகுல் இப்படி பண்ற? எனக்கும் ரோஜாக்கும் ஒன்னு கொடுக்கலாம்ல.
அம்மா உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க ரோஜாக்கு கொடுக்க கூடாதுன்னு, நீ தான் கேட்க மாட்டேங்கிற. இங்கே பாத்தியா, ரெண்டு பேட்டி வச்சிருக்காங்க. பர்கர் செம்ம டேஸ்டாக இருக்கு. சரி, இங்கிருந்தா எல்லாரும் ஷேர் கேட்பாங்க. நான் உள்ளே போய் சாப்பிட்றேன். பாய் பூஜா, பாய் ரோஜா.
ரோஜா, எனக்கும் இப்ப அந்த பர்கர் சாப்பிடணும் போல ஆசையா இருக்குப்பா, ரொம்ப பசிக்குது. சித்தி உன்னையும் ராகுலையும் சாப்பிட சொன்னாங்கல்ல, நீ தேவையில்லாம எனக்கு குடுக்கறேன்னு சொன்னதுனால தான் சித்திக்கு கோபம் வந்துருச்சு. அம்மா ஏன் எப்பவுமே உன் கூட ஷேர் பண்ண கூடாதுன்னு சொல்றாங்க, அதனால தான் எனக்கும் வேண்டான்னு சொன்னேன். பரவாயில்ல, என்கிட்ட நிறைய டைரி மில்க் சாக்லேட் இருக்கு, நான் வேணா அதை எடுத்துட்டு வந்து உனக்கு கொடுக்கட்டுமா?
ஏ பூஜா, உனக்கு என்ன இப்ப பர்கர் தானே வேணும்? உங்க அம்மா பண்ண வேலையில எனக்கே பர்கர் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு.
அதுக்கு என்ன பண்ண முடியும் சிண்டு? நீ தானே சொன்ன உங்க கிராமத்துல பர்கர் பீஸா எதுவுமே கிடைக்காதுன்னு, என்ன பண்ண முடியும்?
பர்கர் தானே கிடைக்காதுன்னு சொன்னேன், பன்னு கிடைக்காதுன்னு சொன்னனா? எங்க ஊரு டீ கடையில எல்லாமே கிடைக்கும்.
பர்கர் கேட்டா சிண்டு பன்னு வாங்கிட்டு வரேன்னு சொல்றான் பாருங்க. ரோஜா பூஜா, பன்னுக்கு நடுவுல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் வச்சா பர்கர் ஆயிரும் தானே? நான் போய் அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
ஏ ரோஜா பூஜா, பர்கர் தானே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க. இங்க பாருங்க, டீ கடையில புதுசா ஒண்ணு வச்சிருந்தாங்க. என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்களா? பர்கர் பன். நமக்கு நார்மல் பன் இல்ல, பர்கர் செய்யற பன்னே கிடைச்சிருச்சு.
சிண்டு அண்ணா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேனா, இதை எல்லாத்தையும் கட் பண்ணி பன்னுக்கு நடுவுல வச்சா பர்கர் ஆயிடும். நீங்களே கட் பண்ணி பர்கர் பண்ணி கொடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. சிண்டு சோட்டு, பர்கருக்கு நடுவுல வெங்காய தக்காளி எல்லாம் வைப்பாங்க ஓகே, ஆனா அதுக்கு நடுவுல மைனீஸ்னு ஒன்று வைப்பாங்கப்பா, அது போட்டாதான் பர்கரே ரொம்ப டேஸ்டா வரும்.
என்னது மைனீஸா? ரோசக்கா இந்த பேரை சொல்லிதான் ஏதோ ஒண்ணு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தாங்க.
ஏ பூஜா, இது என்னன்னு பாரு, நீ சொல்றதான் பாரு.
சிண்டு சிண்டு இது மைனீஸே தான் சிண்டு. இது இருந்தா போதும், சூப்பரா பர்கர் பண்ணிடலாம். போட்டோ போட்டிருக்கு பாத்தியா? பன்னுக்கு நடுவுல இத போடணும் சிண்டு.
அப்புறம் என்ன பிரச்சனை? பன் இருக்கு, மைனீஸ் இருக்கு, கெச்சப் வேற இருக்கு. சூப்பரா பண்ணிட வேண்டியதுதான்.
இல்ல சிண்டு, நீ அந்த பர்கரோட போட்டோ பார்த்தே இல்ல? பர்கர் பண்றதுக்கே ரொம்ப முக்கியமானதே பேட்டி தான். பேட்டி இருந்தாதான் சிண்டு பர்கர் நல்லா இருக்கும்.
இதை முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் இப்ப கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்னது இது? சிண்டு கிட்ட பர்கர் பண்றதுக்கு பேட்டி வேணும்னு சொன்னா கையோட கூப்பிட்டு வரேன்னு சொல்றான்.
பாட்டி வாங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, பர்கர் பண்றதுக்கு நீங்க இருந்தாதான் பண்ண முடியும்னு சொல்றாங்க பாட்டி. ஏ பூஜா, பாட்டிய கூப்பிட்டு வந்துட்டேன் பாருங்க.
ஏண்டா என்னை வேலை செய்ய விடாமல் இங்கே எதுக்குடா கூட்டிகிட்டு வந்திருக்க? நான் எதுக்குடா இப்போ உனக்கு?
பாட்டி, ரோஜா தான் பாட்டி சொன்னா பர்கர் பண்றதுக்கு நீங்க வேணுமாமா பாட்டி.
ஏ சிண்டு, என்ன சிண்டு பண்ணிருக்க? நான் பாட்டியும் சொல்லல சிண்டு, பேட்டி. பேட்டினா உருளைக்கிழங்கு சிண்டு. பேட்டி இருந்தாதான் பர்கர் பண்ண முடியும்.
ஓ, அந்த ரெண்டு பண்ணுக்கு நடுவுல கட்லெட் வைப்பாங்களே, அத சொல்றியா? கட்லெட்னு சொல்ல வேண்டியது தானே, அதை விட்டுட்டு பாட்டி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
சரி, எதையோ ஒன்று பண்ணி சாப்பிட்டுட்டு இருங்க, நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சிண்டு அண்ணா, உருளைக்கிழங்கு கட்லெட் தானே? அதுவும் நம்ம கிட்ட இருக்குண்ணா. லில்லி அக்கா வாங்கி வச்சிருக்காங்க. நான் போய் இப்பவே எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க யாரும் லில்லி அக்கா கிட்ட சொல்லிடாதீங்க. ஹாய், இந்த உருளைக்கிழங்கு கட்லெட் கூட இருக்கா? சிண்டு சிண்டு இது இருந்தா போதும் சிண்டு, சூப்பரா நம்ம பர்கர் பண்ணிடலாம் தெரியுமா?
ஏ ரோஜா பாத்தியா, இன்னைக்கு அந்த ராகுல் பையனை விட சூப்பரான பர்கர் பண்ணி அவனையே வெறுப்பேத்துறோம். இது இப்படியே வைக்க கூடாது போல தெரியுது. இருங்க இருங்க, கட் பண்ணி முதல்ல வெளியில எடுக்கிறேன். இது என்ன தெரியுமா போட்டிருக்கு? இது நல்லா ஆயில்ல வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும், அப்பதான் கட்லெட்டா மாறும். உள்ள பாத்தீங்களா எவ்வளவு பீஸ் இருக்கு? இன்னைக்கு பத்து பதினஞ்சு பர்கர் பண்ணிடலாம்.
சிண்டு அண்ணா, நீங்க மத்ததெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருங்க. நான் போய் இந்த கட்லெட்டை ஆயில்ல ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏ சோட்டு பாப்பா, நில்லு நில்லு. இதெல்லாம் நம்மள மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் ஆயில்ல ஃப்ரை பண்ணக்கூடாது. நீ போய் அம்மா கிட்ட சொல்லி ஃப்ரை பண்ணு, இல்லாட்டி பெரியம்மா கிட்ட சொல்லி ஃப்ரை பண்ணு, சரியா? நீ தள்ளி நின்னுக்கோ சோட்டு, நம்மெல்லாம் இதை பண்ணக்கூடாது.
ஓகேண்ணா, நான் பெரியம்மா கிட்ட சொல்லி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேண்ணா.
சரி ஓகே, நம்ம சோட்டு வர்றதுக்குள்ள பர்கருக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். மொத்தமா இதுல நாலு பன் இருக்கு, இன்னும் ரெண்டு பேக்கெட் கூட வாங்கி வச்சிருக்கேன். முதல்ல இந்த நாலு பன்ல மட்டும் பர்கர் பண்ணலாம், ஓகேவா?
சிண்டு, அப்படியே இது மெக்டொனால்ட்ஸ்ல வாங்குற பர்கர் மாதிரியே தான் இருக்கு சிண்டு. மேல பாத்தியா எள்ளெல்லாம் போட்டிருக்காங்க.
அதனால தான் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த வெங்காயத்தை நான் கட் பண்றேன், சரியா?
என்ன சிண்டு, நீ போன தடவை எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீல்ல? ப்ளீஸ் சிண்டு, இந்த டைம் நாங்க கட் பண்றோம் சிண்டு.
ஏ ரோஜா, போன டைம் வெங்காயத்தை பொடி பொடியா கட் பண்ணணும்னு சொன்னேன். அந்த மாதிரி கட் பண்ணா பர்கர் நல்லாவே வராது. பர்கர்கள்லாம் எப்படி கட் பண்ணணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இந்த சைட்ல இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணணும், ஓகேவா?
ஆமா சிண்டு, நல்ல வேலை. நாங்க கட் பண்ணியிருந்தா பொடி பொடியா கட் பண்ணியிருப்போம். நீ தான் இப்ப கரெக்டா கட் பண்ற. இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணாதான் நல்ல பர்கருக்கு நடுவுல வைக்க முடியும்.
இதுக்கு அந்த ஸ்லைசர் இருந்தா கரெக்டா வரும். அது எங்கேயோ காணாம போயிருச்சு, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கட் பண்ண தெரியாது. இப்படி சன்னமா ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணணும். ரொம்ப திக்கா இருந்துச்சுன்னா, ரொம்ப வெங்காய டேஸ்ட் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது.
சிண்டு சிண்டு இப்பதான் எங்களுக்கு நல்லா தெரியுதுல்ல. அடுத்தது தக்காளியவாது நாங்க கட் பண்றோம் சிண்டு, ப்ளீஸ் சிண்டு.
ஏ பூஜா, இந்த மாதிரி நைஃப் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் சரியா? உங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் இல்ல, அதனால நானே கட் பண்றேன்.
அப்ப உனக்கு மட்டும் நல்ல பிராக்டிஸ் இருக்கா? நீயும் எங்களை மாதிரி சின்ன பையன் தானே?
எனக்கு ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் இருக்கு. நானும் ஃபர்ஸ்ட் டைம் கட் பண்ணும்போது கையெல்லாம் கட் ஆயிருச்சு தெரியுமா? இப்ப பாருங்க, இந்த கார்னர் எல்லாம் தூக்கி போட்டுறணும், ஓகேவா? இப்ப எப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்றேன்னு பாருங்க.
வாவ் சூப்பர் சிண்டு, இதே மாதிரி தான் பர்கருக்கு நடுவுல வைப்பாங்க.
மொத்தமா நாலு பன் இருக்கு, நாலு பர்கர் பண்ண போறோம். அதனால இதே மாதிரி நாலு ஸ்லைஸ் வேணும், ஓகேவா?
சிண்டு நீ சொன்ன மாதிரி எல்லாமே ரெடியா இருக்கு. பன்னு ரெடியா இருக்கு, வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடியா இருக்கு சிண்டு.
ஏ சோட்டு பாப்பா, இன்னுமா அந்த கட்லெட்டை ஃப்ரை பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் சீக்கிரமா வா சோட்டு.
சிண்டு சிண்டு ப்ளீஸ் சிண்டு, சோட்டு வர்றதுக்குள்ள இந்த பர்கர் பண்ணையாவது நான் கட் பண்ணி வைக்கிறேனே. இது எனக்கு எப்படி கட் பண்ணணும் நல்லா தெரியும். அவங்களே ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாரு, அதை கரெக்டா ரெண்டு ஹாஃபா பிரிக்கணும். ரோஜா பூஜா, நான் வர்றதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? இங்க பாருங்க, கட்லெட்டை சூப்பரா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வந்து மொத்தமா இங்க ஆறு கட்லெட் பீஸ் இருக்கு. இதை வச்சு நம்ம ஆறு பர்கர் பண்ணி சாப்பிடலாம் தெரியுமா?
ஓகே, இப்ப எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்க ஜஸ்ட் வேடிக்கை மட்டும் பாருங்க. இப்பதான் ரொம்ப முக்கியமான போர்ஷன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கெச்சப்பை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும், ஓகேவா? ஓகே, அடுத்தது வந்து அந்த மைனீஸ் இருக்கு பாருங்க, அதை எடுங்க. ஃபர்ஸ்ட் பர்கர் யாருக்கு வேணும்?
சிண்டு சிண்டு எனக்கு தான் வேணும் சிண்டு. எனக்கு தான் அந்த பர்கர் பார்த்த உடனே பர்கர் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் மைனீஸ் போடு சிண்டு.
இரு போஜா, போடுறேன் போடுறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த கட்லெட்டை வச்சுட்டு இது மேல கொஞ்சம் மைனீஸ் போட்டுக்கலாம், ஓகேவா?
அச்சச்சோ, நீ வெங்காய தக்காளி வைக்கிறதுக்கு மறந்தே போயிட்ட.
அதெல்லாம் ஒன்றும் நான் மறக்கல, இதுக்கப்புறம் தான் வைக்கணும். இப்ப பாருங்க, வைக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் வச்சுக்கலாம், நல்லா தின்னான ஸ்லைஸ் வைக்கிறேன், ஓகேவா? அடுத்தது வந்து ஒரு தக்காளி பீஸ், அவ்வளவுதான். இன்னொரு பன்னு பீஸை எடுத்து இதை மூடுனோம்னா மெக்டி பர்கர் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு? இந்தா பூஜா, நீயே ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாரு.
சிண்டு சிண்டு ஃபர்ஸ்ட் ரோஜாக்கு கொடுக்கலாம். பாவா அவ இந்த மாதிரி பர்கர் எல்லாம் சாப்பிட்டதே இல்லை. ஏ ரோஜா, நீயே ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாரு. நீங்க எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. சூப்பர் டேஸ்டா இருக்கு சிண்டு, உண்மையாவே சொல்றேன். மெக்டில சாப்பிடுற பர்கரை விட இது ரொம்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
அது ஏன் தெரியுமா ஃப்ரெஷ்ஷா இருக்கு? பன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆனா எனக்கு வெஜிடபிள்ஸ்னா கொஞ்சம் அலர்ஜி, அதனால நான் வெறும் பேட்டியை மட்டும் வச்சு எனக்கு ஒரு தனி ஸ்பெஷல் பர்கர் பண்ணிக்கிறேன்.
அப்படின்னா உனக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்கர், எங்களுக்கு மட்டும் சாதா பர்கரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஜா. நான் எதுக்கு தெரியுமா ஸ்பெஷல்னு சொன்னேன்? கொஞ்சம் கெச்சப்பு மைனீஸு எல்லாமே நான் கொஞ்சம் ஜாஸ்தியா போடுவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, அதத்தான் அப்படி சொன்னியா? ஓகே ஓகே, போட்டுக்கோ, நிறைய போட்டுக்கோ. குடு குடு, நானே போட்டு தரேன்.
ஏ பூஜா, அதுக்குன்னு ரொம்ப நிறைய போட்டுறாத. ரொம்ப நிறைய போட்டினா அதுக்கப்புறம் ரொம்ப இனிப்படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் இல்ல சிண்டு, இந்த மைனீஸ் கொஞ்சம் நிறைய போட்டா டேஸ்ட் சூப்பரா இருக்கும் தெரியுமா? குடு, நானே உனக்கு பர்கர் பண்ணி தரேன். ரொம்ப thanks சிண்டு, மெக்டி பர்கரை நீ இந்த வில்லேஜ்லயே பண்ணி கொடுத்துட்டல்ல.
நீங்க இங்கிருந்து போறதுக்குள்ள சென்னையில கிடைக்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஆனா இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கும்போது கடையில கிடைக்கிறத விட சூப்பர் டேஸ்டா இருக்கு தெரியுமா? இந்தா, நீயே சாப்பிட்டு பாரு.
டேய் சிண்டு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? பன் இருக்கு, பேட்டி இருக்கு, வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியலையா? உன்னோட மெக்டி பர்கரை விட நாங்க சூப்பரான பர்கர் பண்ணிட்டு இருக்கோம்டா. வெங்காயம், தக்காளி, பேட்டி, மைனீஸ் எல்லாமே இருக்கு எங்க கிட்ட.
என்னது மைனஸ் எல்லாம் கூட இருக்கா? டேய் இதெல்லாம் எங்கடா கிடைச்சிச்சு? ப்ளீஸ்டா எனக்கும் ஒன்று பண்ணி கொடுங்கடா. அது நல்லாவே இல்லடா, ரொம்ப பழசு மாதிரி இருந்துச்சுடா.
நீ போய் அந்த பழசையே சாப்பிடு. இன்னும் எக்கச்சக்கமா எங்க கிட்ட பன் இருக்கு. ஆனா கண்டிப்பா உனக்கெல்லாம் பண்ணி தர மாட்டோம் ராகுல். நாங்க கேட்டப்ப நீ கொடுத்தியா?
டேய் ராகுல், நீ என்னதான் கெஞ்சி கேட்டாலும் சரி, நாங்க பண்ணிட்டு இருக்கிற பர்கர் எல்லாம் உனக்கு தரமாட்டோம். நீ இங்கிருந்து முதல்ல போடா. டேய் ராகுல், இங்க பாத்தியா எங்க கிட்ட எவ்வளவு பன் இருக்குன்னு? இந்த பண்ணையெல்லாம் வச்சு இன்னும் நாலஞ்சு பர்கர் பண்ண போறோம்.
இவ்வளவு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேன் என்ன சொல்றீங்க? இருங்க இருங்க, நான் போய் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரேன். இருங்க, இப்போவே போய் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரேன். அப்புறம் எப்படி தராமல் இருக்கீங்கன்னு நானும் பார்க்கறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேலே தெரிகிற வியூ ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய பார்பி டாலை வந்து டேக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.